கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகில் உள்ள அண்ணாமலை நகரில் புகழ்பெற்ற அண்ணாமலை பல்கலைக்கழகம் அருகே மண்ரோடு குப்பம் சந்து பகுதியில் அமைந்துள்ளது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இப்பள்ளியில் அப்பகுதியைச் சேர்ந்த மாணவ மாணவியர் பயின்று வருகின்றனர். தற்போது இந்த பள்ளி கட்டடம் விரிசல் விட்டு மிகவும் மோசமாக எந்த நேரத்திலும் இடிந்துவிடும் நிலையில் உள்ளது. இதனால் இப்பள்ளியில் மாணவர்கள் சேர்க்கை மிகவும் குறைந்து தற்போது நாற்பது மாணவ மாணவியர் மட்டுமே பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் இரண்டு ஆசிரியர்கள் மட்டுமே பணியில் உள்ளனர். இப்பள்ளியின் வெளி தோற்றமும் உட்புற தோற்றமும் மிகவும் பாழடைந்த நிலையில்தான் காணப்படுகிறது. பள்ளியில் கழிவறை முற்றிலுமாக இடிந்திருப்பதுடன் தண்ணீர் வசதியும் இல்லாததால் கழிவறையை பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது. இதனால் மாணவ மாணவிகள் பள்ளி நேரத்தில் தங்களது வீட்டிற்கு சென்று இயற்கை உபாதைகளை கழிக்க வேண்டிய நிலை உள்ளது. மாணவர்களுக்கு மட்டுமல்ல, ஆசிரியர்களுக்கும் இதே நிலைதான். ஆசிரியர்கள் பள்ளியின் அருகில் உள்ள வீடுகளுக்கு சென்று வருகின்றனர். எனவே இப்பள்ளிக்கு அடிப்படை வசதியான கழிவறை வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த பள்ளியில் இந்த ஏரியாவில் ஏழை எளிய மக்கள் படிக்கிறதுக்காக இந்த ஒரு ஸ்கூல் தான் சார் இருக்குது. இங்கே இது இது வந்து ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி சார். இது வந்து பல காலமாக இங்கே இயங்கிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் நிறைய பேர் இந்த ஸ்கூலில் நிறைய பேர் படிச்சிருக்காங்க. அப்பா காலத்தில் அந்த எங்கள் எங்களுடைய அப்பா காலத்துலலாம் இங்கே நிறைய பேர் படிச்சிருக்காங்க. ஆனால் இன்றைய காலத்தில் ரொம்ப குறைந்தபட்ச மாணவர்கள் தான் இங்கே படிச்சுட்டு இருக்காங்க. மாணவர்களுக்கு வேண்டிய ஒரு கழிப்பறை வசதி உள்ளே கிடையாது. டீச்சர் டீச்சர்ஸ் இருக்காங்க, டீச்சர்ஸ் கூட அவங்களுக்கு கழிப்பறை வசதி கிடையாது. எய்தாவில் இருக்க வீட்டில் தான் கேட்டு கேட்டு போயிட்டு இருக்காங்க சார்.
பள்ளியின் சுற்றுச்சுவரில் விரிசல் விழுந்து மேற்கூரையில் உள்ள சிமெண்ட் காரைகள் பெயர்ந்து விழுந்து எந்த நேரத்திலும் இடிந்து விழும் நிலையில் உள்ளது. இதனால் குழந்தைகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளது. எனவே பள்ளி கட்டடத்தை இடித்துவிட்டு புதிய கட்டடம் கட்டித்தர வேண்டும் என்று இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
அதே மாதிரி உள்ளே இருக்கிற நிலைமையும் அப்படி தான் சார். கீழே இருக்கிற தரையும் சரியில்லாத நிலைமையில இருக்குது. மேலே இருக்கிற சீலிங் இருக்கு மாதிரி எந்த நேரத்தில் வேணால் கைட்டிட்டு விடுற மாதிரி சீலிங் இருக்குது சார். ஆனால் தமிழக அரசு பார்த்தீங்கன்னா உங்கள் எங்கள் பள்ளி உங்கள் பள்ளி, உங்கள் ஊரில் எங்கள் பள்ளி, எங்கள் முதல் உங்கள் ஊரில் எங்கள் ஊரில் என்னென்னமோ திட்டங்கள் தான் மாறி மாறி வருதே தவிர எந்தவித எந்தவித செயல்பாடுகளும் மக்களுக்கு வந்து சென்றடையலை சார். இந்த பள்ளியை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு இன்னும் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இன்னும் இதோட கொடுமையாக இருக்கும்.
மேலும் பள்ளியில் புதர்கள் மண்டி பாம்பு போன்ற விஷப்பூச்சிகளின் நடமாட்டம் உள்ளதால் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மிகுந்த அச்சத்துடனேயே சென்று வருகின்றனர். அத்துடன் பள்ளி வளாகம் திறந்த நிலையில் இருப்பதால் தெருநாய் உள்ளே சென்று மாணவர்களை அச்சுறுத்தி வருகிறது. எனவே மாணவர்கள் நலனை கருத்தில் கொண்டு பள்ளியில் உள்ள புதர்களை அகற்றி சுத்தம் செய்ய வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
பிள்ளைங்க ரொம்ப விஷ பொருட்கள் இதெல்லாம் இருக்குது சார். ஏன்னா பாம்பு இப்போ இது இதுன்னு கண்ணாப்பண்ணான்னு உள்ளே வருது. நாங்கள் ஊருக்காரங்க அப்பப்போ இதை வெட்டி கொடுத்து அந்த இதெல்லாம் போட்டு புதர்கள் அது இதெல்லாம் வெட்டி சரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் தமிழக அரசு இந்த ப இந்த பள்ளிக்கு வேண்டிய பள்ளி கட்டிடத்தை புது புதுமையாக புதுசாக ஒன்று கட்டி கொடுக்கணும். அதே மாதிரி பள்ளி மாணவர்களுக்கு என்ன தேவையோ பின்னாடி லெட்டின் பாத்து தேவையோ அதை கட்டி கொடுக்கணும்.
பள்ளி கட்டடத்தை புதுப்பித்து கழிப்பறை, குடிநீர் வசதி, முறையான பாதுகாப்பு வசதிகளை செய்து கொடுத்தால் மட்டுமே கிராமப்புற மாணவர்களின் கல்வித் திறனை மேம்படுத்த முடியும். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சிந்திப்பார்களா?
பள்ளி புதுப்பிக்கப்படுமா? மாணவர்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படுமா? பொறுத்திருந்து பார்ப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக சிதம்பரம் செய்தியாளர் செல்வ கணபதியுடன் ஷீபா ஜானட்.